विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நம்ம கடைக்குட்டி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வார் கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட திவ்ய தேசங்களுக்கு நேரில் சென்று பெருமாளை மங்களாசாசனம் செய்து கடைசியாக மகேந்திரகிரி என்னும் திருக்குறுங்குடிக்கு வந்து ஸ்ரீ வைஷ்ணவ நம்பியாக வீட்டிருக்கும் பெருமாளை மங்களாசாசனம் செய்து திருநாடு அலங்கரித்தார். அவருடைய திருவரசு இன்றும் திருக்குறுங்குடியில் வடகோடியில் உள்ள எழில் கொஞ்சும் வயல்களுக்கு நடுவே ஸ்ரீ திருமங்கை ஆழ்வாருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. நம்ம ஐந்து நிலைகளில் உள்ள பெருமாளை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆழ்வாருடைய திருவரசுக்கும் சென்று சேவிக்கிற பாக்கியம் இன்றும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
அணைத்த வேலும் தொழுத கையும் அழுந்திய திருநாமமும் ஓமென்னவாயும் உயர்ந்த மூக்கும் குளிர்ந்த முகமும் பரந்த விழியும் பதிந்த நெத்தியும் நெறித்த புருவமும் சுருண்ட குழலும் வடிந்த காதும் அசைந்த காது காப்பும் தாழ்ந்த செவியும் சரிந்த கழுத்தும் அகன்ன மார்பும் திரண்ட தோளும் நெளித்த முதுகும் குவிந்த இடையும் அல்லிக்கயிறும் அழுந்திய சீராவும் தூக்கிய கருங்கோவையும் தொங்கலும் தனிமாலையும் தளிரும் எளிருமாய் நிற்கிற நிலையும் சாத்திய திருத்தண்டையும் சதிரான வீரக்கழலும் தஞ்சமான தாளினையும் குந்தியிட்ட கணைக்காலும் குளிர வைத்த திருவடி மலரும் வாய்த்த மணங்கொல்லையும் வயலாலி மணவாளனும் வாடினேன் வாடி வாழ்வித்தருளிய நீல கலிகன்றி மறுவளர்த்தம் உடல் துணிய வாழ்வீசும் பரகாலன் மங்கை மன்னனான வடிவே உரைகளித்த வாழையொத்த விழிமடந்தை மாதர் மேல் உருக வைத்த மனமொழித்து உலகளந்த நம்பி மேல் குறையை வைத்து மடலெடுத்த குறையலாலி திருமணங்கொல்லை தன்னில் வழிபறித்த குத்தமத்த செங்கையான் மறையுரைத்த மந்திரத்தை மாலுரைக்க அவன் முனே மடியொடுக்கி மனமடக்கி வாய் புதைத்து ஒன்னலார் கரை குளித்த வேலணைத்து நின்ன விந்த நிலைமை என் கண்ணை விட்ட ஹன்னிடாது கலியனான ஆணையே. காதும் சொரிமுத்தும் கையும் கதிர்வேலும் தாது புனை தாளினையும் தனிச்சிலம்பும் நீதி புனை தென்னாலினாளன் திருவழகை போல என் நாணை ஒப்பாரில்லையே. வேலணைத்த மார்பும் விலங்கு திருவெட்டெழுத்தை மாலுரை கத்தாழ்த்த வலச்செவியும் தாளினை தண்டையும் வீரக்கழலும் தார்கலியன் நன்முகமும் கண்டுகளிக்கும் என் கண்.
இதுவோ திருவரசு, இதுவோ திருமணங்கொல்லை, இதுவோ எழிலாலி என்னுமூர், இதுவோதான் வெட்டும் கலியன் வெருட்டி நெடுமாலை எட்டெழுத்தும் பறித்தவிடம். ஸ்ரீமதாலி ஸ்ரீநகரிநாதாய கலிவைரிணே சதுஷ்கவி பிரதானாய பரகாலாய மங்களம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். ஸ்ரஷ்டுः சமஸ்தஜகதாமபி பத்மயோனேः உத்பத்திகாரண சரோஜசுரம்யநாப நாகேஷ போகச்சரணாஸ்ருத ரம்யமூர்த்தே சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். மூன்று உலகங்களையும் படைக்கும் பிரம்மதேவனுக்கு பிறப்பிடமான அழகான நாபி கமலத்தை உடையவனும் ஆதிசேஷனின் சயனத்தில் திருவடிகளை வைத்துக்கொண்டும் ஆசிரித பக்ஷபாதியாயிருப்பதால் அவர்களை மகிழ்ச்சி கொள்ளச் செய்து அழகான திவ்யமங்கல விக்கிரகத்தை உடையவனுமாயிருக்கிற வடிவழகிய நம்பி உமக்கு நல்ல விடியலாக ஆக வேண்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம். வடுக நம்பி அருளிச் செய்தது. கோவிந்த பட்டாந்தர சிக்ஷணார்த்தம் ஸ்வப்ரேரிதாஸ்சாபுரதோ சுரேவம் ஸ்ரீசைலபூர்ணாங்க்ரிசரோஜபிருங்கோ கோவிந்த பட்டோ பவதஸ்தலிங்க. தனது சிறிய தாயார் பிள்ளையான கோவிந்த பட்டர் கருத்தை திருத்துவதற்காக திருமலை நம்பியிடம் யதிராஜரால் அனுப்பப்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அங்கு சென்று திரும்பி வந்து கோவிந்த பட்டர் உள்ளங்கை கொணர்ந்த நாயனாராயிருந்த நிலை போய் சிவலிங்கம் சம்பந்தம் கழியப்பெற்று திருமலை நம்பியின் திருவடித்தாமரையில் வண்டு போலே ஆனார் என்னும் செய்தியை யதிராஜருக்கு தெரிவித்தனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुश्च गुरुस्त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव त्वमेव सर्वं मम देव देव। त्वमेव सर्वं मम देव देव। त्वमेव सर्वं मम देव देव। पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान्। न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे चतुर्थस्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம். ஸ்ரீ பராசர பட்டர், வேதவியாச பட்டர், ஸ்ரீராம பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகளின் திருநக்ஷத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகளும் சொட்டைக்குலமும். ஆழ்வார்கள் அவதரித்து திருமாலால் அருளப்பட்டு பக்தி பாரவசியத்தாலே ஈர சொற்களான தமிழ்ச்சொல் மாலைகளை பாசுரங்களாக வெளியிட்டனர். அவர்கள் காலத்திற்கு பிறகு ஆழ்வார்களின் அருளிச் செயல்கள் மறைந்து போயின. மீண்டும் தமிழ் மாலைகள் உயிர் பெற்று மலர்ந்து மனமெங்கும் கமழ வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் ஆச்சாரியர்களுக்குள் முதல்வராக ஒருவரை அவதரிப்பிக்க திருவுள்ளம் கொண்டு விஸ்வக்சேனருக்கு ஆணையிட்டான். எம்பெருமானின் ஆயுதங்களும் ஆபரணங்களும் ஆழ்வார்களாக அவதரித்தது போன்றும், விஸ்வக்சேனர் தாமே நம்மாழ்வாராக அவதரித்தது போன்றும், தமது படைத்தலைவர்களுள் ஒருவரான ஆனை முகத்தானுக்கு ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியராக அவதரிக்க ஆணையிட்டார். பாத்மபுராண வச்சனம். ததஹ கலியுகஸ்ய ஆதௌ வைசாக்யாம் விஸ்வபாவனஹ விஷ்ணுபக்தி பிரதிஷ்டார்த்தம் சேனேஷோ அவதரிஷ்யதி. ததஹ காலேன மஹதா வினஷ்டாம் புவி தத்கிருதிம் நாதநாமா முனிவரஹ யோகஜ்ஞானாதவாப்யசி. கலியுகத்தின் தொடக்கத்தில் விஷ்ணு பக்தியினை நிலைநாட்ட சேனை முதல்வர் தொடக்கமானார் அவதரிக்கப் போகிறார்கள். அதன் பிறகு நாதமுனிகள் என்பவர் அவதரித்து யோக ஞானத்தால் அருளிச் செயலை பெறுவார். அவர் வழி அருளிச் செயல்கள் உலகம் முழுமையும் பரவும். அவருடைய அவதார விசேஷத்தை பிரபன்னாமிருதம். கச்சித் ஈஸ்வர பட்டாக்யஹ தத்ராசீத் பிராமணோத்தமஹ த்விசதே ச த்ரிசஹஸ்ரே சதுர்விம்சதிகயூதே கலௌ யுகே கதேப்தானாம் சோபகிருத்நாமகே ததஹ சம்வத்சரே ஜேஷ்டமாசே சகாயாமித்ரபேபூதே. ஸ்ரீமன் நாதமுனிகள் பிறந்த ஆண்டாக கோயிலொழுகு கலி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு கிபி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று என்று கூறுகிறது. பெரிய திருமுடி அடைவு கலியுகம் மூவாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு வருஷத்திற்கு மேல் சோபகிருத் சம்வத்சரம் ஆனி மாதம் ஏழாம் தேதி பௌர்ணமி புதன்கிழமை அனுஷம் என்கிறது.
பிரபன்னாமிர்தம் கலியுகத்தில் மூவாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு வருஷங்கள் கழிந்த பின்பு சோபகிருத் வருஷத்தில் ஆனி மாதத்தில் பௌர்ணமி அன்று அனுஷ நட்சத்திரத்தில் புதன்கிழமையில் சேனை முதலியாரின் மந்திரியான கஜானனரின் அம்சமாக பிறந்தார் என்று விவரிக்கிறது. அம்சேன கஜவக்த்ரஸ்ய விஸ்வக்சேன மந்திரிணஹ ஜாதோ நாத முனிஸ்தஸ்ய விப்ரஸ்ய சுமஹாசயாஹ. நாதமுனிகள் கிபி எட்நூத்தி இருபத்தி மூன்று தோன்றி கிபி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மறைந்தார். அவர் தொன்னூற்றைந்து ஆண்டுகள் வாழ்ந்தவர் என்று கணக்கிடப்படுகிறது. நாதமுனிகள் திருநாமம். நாதமுனிகளுக்கு தகப்பனாரிட்ட திருநாமம் ரெங்கநாதன். யோகாபியாசம் கைவந்த பின் ஸ்ரீரங்க நாதமுனிகள் என்பது சுருக்கமாக நாதமுனிகள் ஆயிற்று. மற்றொரு குரு பரம்பரை ஸ்ரீநாதன் என்று திருநாமம் சார்த்தப்பட்டது என்று தெரிவிக்கிறது. சடகோப திவ்ய சரிதத்தில் தேவகானத்தில் இவர் பாடியதால் நாதமுனி, நாதம், இசையொலி என்ற பெயரை நம்மாழ்வார் வழங்கினார் என்று அறிவிக்கிறது.
நாதன் என்றால் தலைவர் என்று பொருள். ஆளவந்தார் தமது ஸ்தோத்திர ரத்னத்தில் நாதாய நமுயே என்று அருளிச் செய்துள்ளார். பட்டரும் நௌமி நாதமுனிம் நாம ஜீமூதம் பக்த விக்ரஹே என்றும் வேதாந்த தேசிகரும் நாதேன முனி நாதேன பவேயம் நாதவானகம் என்றும் போற்றியுள்ளனர். முனி என்ற சொல்லுக்கு மனனசீலஹ முனிஹி என்பது பொருள். அதாவது சிந்திப்பவர் என்று பொருள். நம்மாழ்வார் எம்பெருமானை முனியே என்று திருவாய்மொழியில் அருளிச் செய்துள்ளார். இதற்கு எம்பெருமான் சிந்திப்பவன் என்றே விளக்கம் அளித்துள்ளார்கள்.
பிரளய காலத்தில் இந்திரியங்களையும் உடலையும் இழந்து அறிவற்ற ஜடப்பொருள் போல இருக்கின்ற ஆத்மாக்களைக் கண்டு தான் தனியொருவனாக இருப்பதால் மகிழவில்லை என்பதால் அவை படும் துன்பத்தைக் கண்டு இரங்கி ஐயோ என்று எம்பெருமான் நெஞ்சில் கொள்ளும் நினைவையே இங்கு முனியே என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார் என்பது இதன் உரை விளக்கம். திருமங்கை மன்னனும் முனியே திருமூழிக்களத்து விளக்கே பெரிய திருமொழி ஏழு ஒன்று ஆறு என்று அருளிச் செய்துள்ளார். இங்கு பெரியவாச்சான் பிள்ளை இச்சேதனன் அறியாதிருக்க செய்தே எப்பொழுதுமொக்க இவர்களுக்கு ஹிதத்தை அனுசந்தித்து இருக்கும் அவனே என்று வியாக்கியானம் செய்துள்ளார். சேத்தனர் தம்மை அறியாது இருந்த போதும் அவர்களுக்கு எப்போதும் நன்மையையே சிந்தித்திருப்பதால் முனியே என்பது இத சூழ்விசும் பனிமுகில் என்னும் திருவாய்மொழி பத்து ஒன்பது பதினொன்னு குருகூர் சடகோபன் சொல் சந்தங்களாயிரத்து இவைவல்லார் முனிவரே என்று முடிகிறது.
திருவாய்மொழி வல்லார். தலை சிறந்தவராக நாதமுனிகள் விளங்கியமையால் முனி என்ற சொல்லுக்கு திருவாய்மொழி இசைப்பாளரான நாதமுனி என்ற திருநாமமும் அவருக்கு பொருத்தமாக அமைந்துள்ளது எனலாம். நாதமுனிகளுக்கு இக்குணம் இருந்ததால் முனி என்ற திருநாமத்தை உடையவரானார். உலகில் உள்ளோரின் நிலையினைக் கண்டு இரக்கம் கொண்டு ஆழ்வார்கள் அருளிச் செய்த நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை அனைவருக்கும் வழங்கி அவற்றை பாடி திருக்கோயில்களில் எழுந்தருளியுள்ள திருமாலை வணங்கினாலேயே நாடு நலம் பெறும், நாம் அனைவரும் வாழ்வில் வளம் பெறலாம் என்பதனை தம் சிந்தனையிலே கொண்டிருந்து அவற்றை இவ்வுலகோருக்கு உபகரித்துள்ளார். இதனையே மாமுனிகள் தெருளுத்த ஆழ்வார்கள் சீர்மை அறிவார் யார், அருளிச் செயலை அறிவார் யார், அருள் பெத்த நாதமுனி முதலான நம் தேசிகரை அல்லால் பேதை மனமே உண்டோ பேசு என்று அருளிச் செய்துள்ளமை கருத்தில் கொள்ளத்தக்கது. இவ்வாறு வைணவ சமுதாயம் வளமான வாழ்வு பெற சிந்தை செய்து உணரத்தக்கது. செயல்பட்டவரை நாதமுனி என்று பெயரிட்டு அழைத்தமை உணரத்தக்கது. நாராயணமுனி, சடகோபமுனி, நாதமுனி, யாமுனமுனி, ராமானுஜமுனி, மணவாளமுனி என்று சேத்தனர்கள் உய்வடையும் பொருட்டு ரகசியத்ரய சம்பிரதாயத்தை வெளியிட்டருளிய முனி ஷட்கம் நமது சம்பிரதாயம். ஸ்ரீமன் நாதமுனிகள் வம்சப்பெருமை. ஸ்ரீமன் நாதமுனிகளின் வம்ச பரம்பரை ஸ்ரீசைல வம்ச விருக்ஷம் என்ற கிரந்தத்தில் கீழ்கண்டவாறு உள்ளது. பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன், பெரிய பிராட்டியார், பிரம்மா, அங்கிரஸ், ஸ்ரீ பராசரர், பிருகுஸ்தர், திராசதஸ்யர், விஷ்ணுவர்த்தனர், சடமர்ஷனர், வேதாந்தவர்த்தனர், பிரம்மதந்திரர், விஷ்ணு சித்தர், ஸ்ரீசைலாதீசர், வெங்கடாதீசர், புண்டரீகாட்சர், சடமர்ஷனர், வெங்கடநாதர், வெங்கடாதீசர், விஷ்ணுவர்தனர், ஈஸ்வரமுனிகள், சடாரிமுனிகள், ஈஸ்வரயோகிகள், ஸ்ரீமன்னாதயோகி, ஈஸ்வரமுனிகள், யாமுனாச்சாரியர், நான்கு குமாரர்கள் ராமானுஜர், திருவரங்கப் பெருமாள் அரையர், தெய்வத்துக்கரசு நம்பி, சொட்டை நம்பிகள். ஸ்ரீமன் நாதமுனிகளின் வம்சமானது மகாவம்சமென்றும் சிரேஷ்ட குலம் என்றும் பிரசித்தி பெற்றது. அதனாலேயே ஸ்ரீ ஆளவந்தாரும் ஜனித்வாகம் வம்சே மகதி என்று அருளிச் செய்தார். சொட்டைக்குளம் என்றும் போற்றப்படுகிறது.
கண்ணனை குலதெய்வமாக உடைய வம்சமாகையால் அது மகத்வம்சம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் ஆளவந்தார் ஸ்தோஷ்யாமின குலனம் குலதைவதம் ச தத் பாதாரவிந்தம் அரவிந்த விலோச்சனஸ்ய, வம்ச பரம்பரையாக நமக்கு சேர்ந்த செல்வமாய் நம் குலத்துக்கெல்லாம் ஆராத்தியமாயிருக்கிற செங்கன்மாலின் திருவடி தாமரைகளை துதி செய்ய போகிறேன் என்று தெரிவித்தார். இதற்கு காரணம் ஸ்ரீ ஆளவந்தார் முதலிகளோடு குருகை காவலப்பன் யோகம் செய்து கொண்டிருக்கிற இடத்திற்கு சென்று அப்பனின் யோகம் கலைந்து விடுமோ என்ற பயத்தால் பின்புறம் நிற்க சொட்டை குலத்தவர் யாரேனும் வந்தாரும் உண்டோ என்று அப்பன் கேட்டார். அப்போது ஆளவந்தார், அடியேன் யமுனை துறைவன் வந்துள்ளேன் என்று விண்ணப்பம் செய்து திருவடி தொழுது நின்றார். உடனே ஆளவந்தார், அடியேன் சுவர்புறத்தே மறைந்து நிற்க இப்படி அறியும்படி எங்கனே என்று கேட்டார். அதற்கு குருகை காவலப்பன், நம் கண்ணன் சொட்டை குலத்து தெய்வமாகையால் தம் குலமகனைக் கண்டு திரும்பி பின்புறம் பார்த்து அருளினார். அது கண்டு நானும் அறிந்தேன் என்றார். இந்த வம்சத்தில் ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு முன்பு மூல புருஷரான ஆங்கீரசர் கிருஷ்ண பக்தர் என்பது ஸ்ருதி பிரசித்தம். சடமர்ஷன, விஷ்ணுவிருத்த, பிரம்மநந்தி, ஈஸ்வரமுனி முதலியவர்களும் மகா யோகிகள், பரம வைஷ்ணவர்கள் என்று பிரசித்தர்கள். அவர்களாலேயே அந்த குலத்திற்கு மகத்துவம் முன்னாலேயே உள்ளது. ஸ்ரீமன் நாதமுனிகளால் அது மிகவும் அபிவிருத்தி அடைந்து பிரசித்தி பெற்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருவரங்கத்திலிருந்து பெரிய பெருமாள் சூடிக்கலைந்த மாலை பரிவட்டம் முதலானவைகள் காட்டுமன்னார் கோவிலுக்கு தகுந்த மரியாதையுடன் எடுத்துச் செல்லப்பட்டு ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த வழக்கம் வைணவ சான்றோர்கள் சிலரின் பெருமுயற்சியால் சமீப காலமாக நடந்து வருகிறது.
ஆராவமுதே அடியேனுடலம் நின்பாலன்பாயே நீராயலைந்து கரையா உருக்குகின்ற நெடுமாலே சீராறு சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறாறு கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேனெம்மானே.
ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை ஏறு திருவுடையார் தாசர். நம்பிள்ளைக்கு இரண்டு மனைவியர் உண்டு. மூத்த மனைவி ஒரு நாளும் இளைய மனைவி ஒரு நாளுமாக தளிகை செய்து வருவார்கள். ஒரு நாள் நம்பிள்ளை மூத்த மனையாளை அழைத்து, நீ நம்மை எவ்வாறு மதித்திருக்கிறாய் என்று கேட்டார். அவளும் ஓர் அஞ்சலி செய்து, தேவரீரை நம்பெருமாளுடைய அபராவதாரம் என்றும் அடியேனுக்கு சதாச்சாரியர் என்றும் தேவரீர் திருவடிகளில் பண்ணும் கைங்கரியங்கள் அடியேனுடைய வாழ்முதல் என்றும் மதித்திருக்கிறேன் என்றாள். மறுதினம் இளைய மனைவியை அழைத்து அவ்வாறே கேட்டார். அதற்கு அவள், தேவரீர் பர்த்தா, அடியேன் பாரியை என்று கருதியிருக்கிறேன் என்று தெரிவித்தாள். மூத்த மனைவிக்கே பாவசுத்தி இருப்பதை உணர்ந்த நம்பிள்ளை அவளை பெருமாளுக்கு தளிகை செய்யவும் இளைய மனைவியை சுற்று காரியங்கள் செய்யவும் நியமித்தார். ஒரு நாள் மூத்த தேவி விலகியிருக்கும் போது இளைய மனைவியே தளிகை செய்தாள். அவள் தளிகை பண்ணின அமுது வகைகளை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கும் முன் அவளுக்கு பிரசாதங்களை செய்து சமர்ப்பித்திட பாவசுத்தி போராது என்ற எண்ணம் கொண்டிருந்தபடியால் அவற்றை சுத்தி பண்ண கருதினார். பாவசுத்தி பூர்ணமாக உள்ள பாகவத கர ஸ்பர்ஷமாக்குவதால் தூய்மை செய்ய திருவுள்ளங்கொண்டார். உடனே பரம பாகவதரான பிள்ளை ஏறு திருவுடையார் தாசரை அழைத்து அவர் திருக்கையால் பிரசாத வகைகளை ஸ்பர்ஷிக்க செய்து பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணி தாமும் அமுது செய்தார். இங்கு மாமுனிகளின் வியாக்கியானத்தில் அனுயாகமாவது பெருமாள் அமுது செய்த பதார்த்தங்களை ஸ்வீகரித்தல் ஆகும். அதனை பிள்ளை ஏறு திருவுடையார் திருக்கரத்தால் தொடச் செய்து அன்னசுத்தி பண்ணி கொண்டார் நம்பிள்ளை. அவர் பிராமண குலத்தை சார்ந்தவர் அல்லர். நம்பிள்ளை அவர் பரம பாகவதர், ஸ்ரீராமானுஜதாசர் என்னும் தன்மையையே கருத்தில் கொண்டார். இந்த விளக்கம் பன்னிராயிரப்படி குரு பரம்பரை நூலில் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இங்கு மாமுனிகளின் வியாக்கியானத்தில் அனுயாகமாவது பெருமாள் அமுது செய்த பதார்த்தங்களை ஸ்வீகரித்தல் ஆகும். அதனை பிள்ளை ஏறு திருவுடையார் திருக்கரத்தால் தொடச் செய்து அன்னசுத்தி பண்ணி கொண்டார் நம்பிள்ளை. அவர் பிராமண குலத்தை சார்ந்தவர் அல்லர். நம்பிள்ளை அவர் பரம பாகவதர், ஸ்ரீராமானுஜதாசர் என்னும் தன்மையையே கருத்தில் கொண்டார். இந்த விளக்கம் பன்னிராயிரப்படி குரு பரம்பரை நூலில் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.